Hello everyone, welcome back to keep educating yourself. இன்றைக்கான பதிவில் TNPSC Group 2 2A and Group 4 Tamil new syllabus 2025லேருந்து அலகு 6இல் ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் வேண்டும் தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி Part 4. Part 4ல் பிறமொழி சொல்லும் அதற்கான தமிழ் சொல்லும் தான் பார்க்க போகிறோம். சபதம் அப்படின்ற சொல்லுக்கு தமிழ் சொல் வந்து சூளுரை, சாதம் அப்படின்ற சொல்லுக்கு தமிழ் சொல் வந்து அன்னம், அப்படி இல்லைன்னா சோறு அப்படின்றது தமிழ் சொல். பௌத்திரி அப்படின்ற சொல்லுக்கு பெயர்த்தி, அப்படி இல்லைன்னா புத்திரனுடைய மகள் அப்படின்றது தமிழ் சொல். பெயர்த்தி அப்படின்றதற்கான பொருள் என்னென்னா பேத்தியத்தான் பெயர்த்தின்னு சொல்லுவாங்க. சமஸ்தானம் அப்படின்றதற்கு அரசு அப்படின்றது தமிழ் சொல். முக்கியஸ்தர் அப்படின்றதற்கு முதன்மையானவர் அப்படின்றது தமிழ் சொல். சினிமா தியேட்டர் அப்படின்ற சொல்லுக்கு திரையரங்கம் அப்படின்றது தமிழ் சொல். பிளசர்கார் அப்படின்ற சொல்லுக்கு தமிழ் சொல் வந்து மகிழுந்து. ஏரோப்பிளேன் அப்படின்ற சொல்லுக்கு வானூர்தி அப்படின்றது தமிழ் சொல். இலாகா அப்படின்ற சொல்லுக்கு வந்து துறை அப்படின்றது தமிழ் சொல். இது இம்பார்ட்டன்ட். அப்பாயிண்ட் அப்படின்ற சொல்லுக்கு பணி அமர்தல் அப்படின்றது தமிழ் சொல். இந்த தகவலை போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணிங்க. மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ அண்ட் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.